திமுக வீடு வீடாக போய் ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற கேம்பெயினுக்காக பிரச்சாரம் செய்வதும் அல்லது கட்சிக்கு உறுப்பினரை சேர்ப்பது அப்படிங்கிறது பிச்சை எடுக்கிறது அப்படின்னு சொல்லி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குற்றம் சாட்டுகிறார் என்று சொன்னால், நாம் திரு எடப்பாடி பழனிசாமியை திரும்ப நீங்க ஊர் ஊரா போய் பிச்சை எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை கேட்கலாம். ஆனா நாங்க அப்படி கேட்க மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு அந்த அரசியல் மாண்பு என்கிறது இருக்கிறது. நாங்கள் அப்படி பொதுவெளியில் ஆபாசமாக பேசக்கூடிய நபர்கள் கிடையாது. அப்படியாக திரு எடப்பாடி பழனிசாமி நாளைக்கு எலெக்ஷன் டைம்ல வீடு வீடா போய் நான் ஓட்டு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவதற்கு இங்க வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் அந்த மாதிரி வீடு வீடா போய் நீங்க மக்கள் கிட்ட போய் ஓட்டு சேகரிக்காம நீங்க எப்படி எலெக்ஷன் கேம்பெயின் பண்றீங்க அப்படிங்கிறத நாங்களும் பாக்குறோம். இன்னைக்கு அவரு பல்வேறு கட்சிகள் கிட்ட போய் எங்க கூட்டணிக்கு வாங்க, எங்க கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிச்சை எடுக்கிறாருன்னு நான் சொல்ல மாட்டேங்க, கூட்டணிக்கு அழைக்கிறாருன்னு தான் நாங்க சொல்லுவோம். அப்புறம் அதே போல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு டெல்லியில போய் ஆளும் பாஜக அரசு கிட்ட போய் பிச்சை எடுக்கிறாருன்னு நாங்க என்னைக்குமே சொல்ல மாட்டோங்க. அங்க இருக்கவங்க கிட்ட போய் எப்படியாச்சும் வந்து எங்களுக்கு அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்லி நீங்க தாழ்மையுடன் வேண்டி விரும்பி தான் கேட்பீர்கள் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுங்க.